அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் குறித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் பேசியிருக்கக்கூடிய ஒரு கருத்து பெரிய ஒரு விவாத பொருளாக மாறியிருக்கிறது. ஊடகங்கள் எல்லாம் அதை எடுத்து விவாதங்களெல்லாம் நடத்தியிருக்கிறார்கள். பொதுவாக ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சி குறித்து பேசுகிறதெல்லாம் ரொம்ப குறைவு. ஆனால் ஊடகங்கள் விவாதம் செய்யக்கூடிய அளவிற்கு அண்ணன் seeman அவர்களுடைய ஒரு கருத்து இருக்கிறது என்றால் நாம் அது குறித்து பேசியாக வேண்டும் இல்லையா? விஜய் என் தம்பி, திமுக என் எதிரி, என்ன சொல்ல வருகிறார் seeman என்கிற தலைப்பில் விவாதங்கள் எல்லாம் நடத்தப்படுகிறது. சமூக வலைதளங்களிலும் அது குறித்த செய்திகள் எல்லாம் பரபரப்பாக அதிக அளவிலே பேசப்பட்டு வருகிறது. ஆரம்பத்திலிருந்தே தமிழக வெற்றி கழகத்தை நாம் தமிழர் கட்சி எப்படி அணுகுகிறது என்கிற புரிதல் பரவலாக நிறைய பேருக்கு இங்கே இல்லாமல் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இல்லாமல் இருப்பது என்பதை தாண்டி ஒரு தவறான ஒரு புரிதலில் தான் பலர் அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் நமக்கு அதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏன்னா ஆரம்பத்தில் தம்பி தம்பி என்னார், என் தம்பி விஜய், என் தம்பி விஜய், நான் அவரை ஆதரிப்பேன் என்று சொன்னார். அப்புறமா மாநாட்டிற்கு பிறகு விஜயை கடுமையாக எதிர்த்தார். அந்த பக்கம் நிற்காத, இந்த பக்கம் ஒன்றில் அந்த பக்கம் நில்லு, இல்லை இந்த பக்கம் நில்லு, நடுவில் நின்னா லாரி அடிபட்டு போயிடுவ என்று விமர்சனம் செய்கிறார். அதுக்கப்புறமா மறுபடியும் விஜய் ஆதரிக்கிறார், அப்புறம் எதிர்க்கிறார். என்னதான் நடக்கிறது? உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி விஜய் அவர்களுடைய அரசியலை எப்படி அணுகுகிறது என்று பார்த்தால், நாம் தமிழர் கட்சி விஜய் என்கிற தனிப்பட்ட மனிதனுடைய அவருடைய செயல்பாடுகளை, அவருடைய தனிப்பட்ட புகழையோ இல்லை அவருடைய தனிப்பட்ட செயல்களையோ வைத்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் நிலைப்பாடை எதிர்ப்பதோ ஆதரிப்பதோ இல்லை. தமிழக வெற்றி கழகம் என்ன கொள்கையை ஏற்றிருக்கிறது, என்ன கோட்பாட்டை ஏற்றிருக்கிறார்கள், விஜய் அவர்கள் அவர் என்ன கொள்கையை முன்வைக்கிறார், அவருடைய கோட்பாடு என்ன, அவருடைய தத்துவம் என்ன என்பதில்தான் நாம் தமிழர் கட்சி முரண்படுகிறதா, எதிர்க்கிறதா, ஆதரிக்கிறதா என்கிற முடிவை எடுக்கும். நாம் தமிழர் கட்சி விஜய் அவர்கள் குறித்து மட்டுமல்ல, எந்த கட்சியாக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி அந்த கட்சியை எப்படி அணுகும் என்றால், அங்கே இருக்கக்கூடிய ஒரு தனிநபர், அந்த கட்சியினுடைய தலைவர், அந்த நபருக்காக ஆதரவோ எதிர்ப்போ தெரிவிப்பதில்லை. எப்போதுமே அந்த நபர் முன்வைக்கக்கூடிய கருத்தியல் சரி என்றால் ஆதரிக்கும், அந்த நபர் முன்வைக்கக்கூடிய கருத்தியல் தவறென்றால் அதை எதிர்க்கும். இப்போ விஜய் அவர்களே ஆரம்பத்திலிருந்தே அண்ணன் seeman அவர்கள் அவருக்கு ஆதரவாகத்தான் நின்று வந்தார். அவர் அரசியல் களத்திற்கு வருவதற்கு முன்பே கத்தி படத்தில் வந்த சிக்கல் நேரத்திலாக இருக்கட்டும், வரி ஏய்ப்பு குறித்த சிக்கல் விஜய் அவர்களுக்கு வந்தபோதாக இருக்கட்டும், அரசியல் கட்சி ஆரம்பிக்க வருகிற போதாக இருக்கட்டும், ஆனால் seeman அவர்கள் விஜய் அவர்களுக்கு முழுமையான தன்னுடைய ஆதரவை கொடுத்து தான் வந்தார். விஜய் என்னுடைய தம்பி, எப்போதும் அண்ணன் seeman அவர்கள் தொடர்ந்து பேசக்கூடிய கருத்து அதுதான். அப்போ திடீரென்று ஏன் இந்த மாற்றம் வருகிறது அப்படின்னா, விஜய் அவருடைய மாநாட்டில் அவர் பேசிய கருத்துகள், அவருடைய கொள்கையை அறிவிக்கிறார். தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள் என்று அவர் பேசுகிறார் இல்லையா? அந்த இடத்தில் தான் நாம் தமிழர் கட்சி முரண்படுகிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய தத்துவம் தமிழ் தேசியம். நாம் தமிழர் கட்சி அந்த தமிழ் தேசிய தத்துவத்தை ஏற்று அரசியல் களத்தில் நிற்கிறது. அந்த தமிழ் தேசிய தத்துவத்திற்கு நேர் எதிரான தத்துவம் தான் திராவிடம். ஆனால் விஜய் அவர்கள் எங்களுக்கு தமிழ் தேசியமும் திராவிடமும் இந்த மண்ணினுடைய இரண்டு கண்கள் என்று சொல்வது அது எந்த வகையிலேயுமே ஏற்புடையது இல்லை. இரண்டு கொள்கைகளும் நேருக்கு நேர் எதிர் துருவங்களாக இருக்கக்கூடிய கொள்கைகள், அது எப்படி ரெண்டு ஒன்றாகும் என்கிற இடத்தில்தான் நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகத்தை விமர்சனம் செய்ய ஆரம்பிக்கிறது. அந்த இடத்தில்தான் முரண்படுகிறது. ஆனால் இது எப்படி பொதுவாக பார்க்கப்படுகிறது அப்படின்னா, seeman விஜயை எதிர்த்து விட்டார், நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிர்கட்சியாக மாறிவிட்டது, தமிழக வெற்றி கழகத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக மாறிவிட்டார்கள், ரெண்டு கட்சிக்கும் ஒரு பரம விரோதம் ஏற்பட்டு விட்டது என்பது போன்று பலராலும் எழுதப்பட்டது, பேசப்பட்டது, இன்னும் பலராலும் புரிந்து கொள்ளப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் விஜய் அவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய விஜய் அவருடைய ரசிகர்கள், அவருடைய தொண்டர்கள், அவர்களே என்ன ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க இப்போது வரைக்கும் அப்படின்னா, ஏதோ விஜய் அவர்களை அண்ணன் seeman அவர்கள் அவர் மீது ஏதோ கோபம் கொண்டு கடுமையான விமர்சனத்தை எல்லாம் வைக்கிறார் என்கிற ரீதியில் தான் பார்க்கிறார்கள். ஏதோ தனிப்பட்ட முறையில் அண்ணன் seeman அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் இடையே ஏதோ மோதல் போக்கு ஏற்பட்டது போன்று தான் பார்க்கிறார்கள். அப்படி ஒரு புரிதல் தான் இருக்கிறது. ஆனால் அது அல்ல. இங்கே என்ன சிக்கல் என்றால் கருத்தியலும் கோட்பாடும் தான் சிக்கல். இந்த நபர் இருக்கிறார், இவர் என்ன செய்தாலும் நாம் அதை ஆதரிக்க வேண்டும், அப்படி யாரையுமே நாம் தமிழர் கட்சி ஆதரிக்காது. இவர் இருக்கிறார், இவர் நமக்கு எதிரான ஒரு கட்சியில் இருக்கிறார், இவர் என்ன செய்தாலும் நாம் இவரை எதிர்க்க வேண்டும், அப்படியும் நாம் தமிழர் கட்சி யாரையும் எதிர்க்கவே செய்யாது. மாரிதாஸ் இருக்கார் இல்லையா, எழுத்தாளர் மாரிதாஸ், மாரிதாஸ் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அவர் மீது அடக்குமுறைகள் எல்லாம் ஏவப்பட்ட போது அப்போது நாம் தமிழர் கட்சியை நோக்கி ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. பாஜக ஆதரவாளராக இருக்கக்கூடிய மாரிதாசுக்கெல்லாம் seeman அவர்கள் ஏன் ஆதரவு கொடுக்கிறார், இவர் பாஜகவுடைய பி டீம், RSS கைக்கூலி என்பது நிரூபணமாகிவிட்டதா, பார்த்தீர்களா என்றெல்லாம் பேச ஆரம்பித்தார்கள், எழுத ஆரம்பித்தார்கள். அப்போதே நாம் சொன்னோம், மாரிதாஸ் அவர்களுக்கு அண்ணன் seeman அவர்கள் ஆதரவு கொடுக்கிறார் என்றால் அது தனிப்பட்ட மாரிதாஸ் என்கிற நபருக்கான ஆதரவு அல்ல. பேசினாலே கைது, எழுதினாலே கைது என்று திமுக அரசினுடைய சர்வாதிகார போக்கு இருக்கிறது இல்லையா, அந்த போக்கை கண்டிக்கக்கூடிய செயலாகத்தான் seeman அவர்களுடைய கருத்தை பார்க்க வேண்டும், அவருடைய எதிர்வினைகளை பார்க்க வேண்டும். அது மாரிதாஸ் அவருக்காக கொடுக்கப்பட்டதில்லை. மாரிதாஸ் இடத்தில் யார் இருந்தாலும் அண்ணன் seeman அவர்களுடைய நிலைப்பாடு அதுவாகத்தான் இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம கடுமையாக எதிர்க்கிறோம், நம்முடைய அரசியல் எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்று சொல்லி பிரகடனப்படுத்தி களத்தில் நிற்கிறோம். ஆனால் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கே சங் பரிவார் அமைப்புகளால், வலதுசாரி அமைப்புகளால் மிரட்டல்கள் விடுக்கப்படுகிற போது அண்ணன் seeman அவர்கள் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார் பல முறை. ஆனால் ஆராசா அவர்களாக இருக்கட்டும், ஏன் உதயநிதி ஸ்டாலின் சனாதனம் குறித்து பேசுகிற போது அவருடைய தலைக்கு விலையெல்லாம் வைத்தார்கள் இல்லையா சாமியார்கள், அப்போது கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களே பேசவில்லை எதிர்த்து, ஆனால் seeman அவர்கள் எதிர்த்து பேசினார். இப்படி நிறைய சம்பவங்கள் உண்டு. அப்போ அதுக்காக அண்ணன் seeman அவர்கள் திமுகவினுடைய கைகூலியா? அப்படி இல்லை.
எப்போதுமே ஒரு இஷ்யூ பேஸ்டாகத்தான் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டை எடுக்கும். ஆதரவு நிலைப்பாடும் சரி, எதிர் நிலைப்பாடும் சரி. அதனால் தான் இங்கே புரிந்து கொள்ள முடியலை, என்ன இவர் ஒரு முறை ஆதரிக்கிறாரு, இன்னொரு முறை எதிர்க்கிறார். ஒரு முறை ஆதரிக்கிறார் என்றால் அந்த நேரத்தில் அவருடைய செயல்பாடு சரியானதாக இருந்திருக்கும், ஆதரிப்பார். இல்லை எதிர்க்கிறார் என்றால் அந்த நேரத்தில் அவருடைய செயல்பாடு எதிர்க்கக்கூடிய அளவிற்கு இருக்கும், அதனால் எதிர்த்திருப்பார். இப்போ கூட விஜய் அவர்கள் வெள்ள நிவாரண பணிகளை எல்லாம் மேற்கொண்டார் இல்லையா? தன்னுடைய அலுவலகத்தில் மக்களை வர வைத்து வெள்ள நிவாரண பணிகள் எல்லாம் மேற்கொண்டார். அப்போது பெரும்பாலான கட்சிகள் எல்லோருமே எதிர்த்தார்கள் விஜய் அவர்களை. அப்போது அண்ணன் seeman அவர்கள் என்ன கருத்தை முன்வைத்தார்னா, விஜய் அவர்கள் உதவி இருக்கிறார், அவருடைய உதவக்கூடிய அந்த மனப்பான்மையை நம்ம வந்து பாராட்டணும். அவர் ஏன் அங்கே போகவில்லைன்னா, அங்கே போனார்னா அவர் பெரிய ஒரு திரைப்புகழ் பெற்ற ஒரு நட்சத்திரமாக இருக்கிறார். அங்கே போனால் பாதிக்கப்பட்ட மக்களை விட அதிக அளவிலே கூட்டம், எந்த கூட்டம் வரும்னா விஜயை பார்ப்பதற்காக கூட்டம் வரும், அதனால் நிறைய சிக்கல்கள் ஏற்படும், அதனால் அவர் அதை தவிர்த்திருக்கலாம் என்று சொல்லி ஆனால் seeman அவர்கள் அந்த இடத்திலும் விஜய் அவர்களுக்கு ஆதரவாகத்தான் பேசினார். இது சமீபத்தில் நடந்தது. அதே நேரத்தில் வெள்ள நிவாரண பணிகளுக்காக மக்களை நேரடியாக சென்று அவர்களுக்கான நிவாரண உதவிகளை வழங்குவதை விமர்சனம் செய்து விஜய் அவர்கள் பேசியிருந்த போது அண்ணன் seeman அவர்கள் விஜய் அவர்களுடைய அந்த கருத்தை எதிர்த்தார். இப்போ இதை ரெண்டும் எப்படி நீங்கள் பார்ப்பீங்க? இப்போ விஜய் அவர்களுக்கு ஆதரவாக அண்ணன் seeman அவர்கள் நிற்கிறாரா, இல்லை விஜய் அவர்களுக்கு எதிராக நிற்கிறாரா? அப்படிதான் சமீபத்தில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர்கள் விஜய் அவர்கள் குறித்து கேட்டபோது, விஜய் என்னுடைய தம்பி, நீங்கள் சும்மா விஜயை எதிர்ப்பதாகவே என்னிடம் கேள்விகள் கேட்டுட்டு இருக்காதீங்க என்று சொல்லி பேசியிருந்தார். அதுதான் விவாத பொருளாக மாறியது. உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகத்தை எப்படி அணுகுகிறது என்றால், எப்படி விடுதலை சிறுத்தைகளை, எப்படி பாட்டாளி மக்கள் கட்சியை, எப்படி தமிழக வாழ்வுரிமை கட்சியை, இங்கே இருக்கக்கூடிய மற்ற தமிழர் தலைமைகளை கொண்ட கட்சிகளை எப்படி நாம் தமிழர் கட்சி பார்க்கிறதோ அணுகுகிறதோ அப்படித்தான் பார்க்கிறது. தமிழக வெற்றி கழகத்தை எப்போதும் நாம் தமிழர் கட்சி ஒரு நட்பு சக்தியாக, நேச சக்தியாகத்தான் பார்க்கிறது. தமிழக வெற்றி கழகத்தை அழிப்பதற்காக நாம் தமிழர் கட்சி உருவாக்கப்படவில்லை. தமிழக வெற்றி கழகத்தை எதிர்ப்பது நாம் தமிழர் கட்சியினுடைய வேலையும் இல்லை. என்றால் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய எதிரி யார் என்பதில் மிக தெளிவாக இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் சொன்னது இல்லையா, கோட்பாட்டு எதிரி, சித்தாந்த எதிரி பாஜகவும், அரசியல் எதிரி திராவிட முன்னேற்ற கழகமும் என்று இதை 14 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லி 14 ஆண்டு காலமாக இதே நிலைப்பாட்டோடு அரசியல் களத்தில் நின்று பாஜகவையும் திமுகவையும் எதிர்த்து வரக்கூடிய கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி தன்னுடைய எதிரி யார் என்பதை எப்போதோ முடிவு செய்துவிட்டது. அதை நோக்கி தான் நாம் தமிழர் கட்சி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய பிரதானமான நோக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதுதான், இந்த அரசை அப்புறப்படுத்துவதுதான். அவ்வளவு அராஜகங்களை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். சொன்ன வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றுவதில்லை. அடுக்கடுக்கான வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்தார்கள், கவர்ச்சிகரமான வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்தார்கள். எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்கள்? நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள், நீங்கள் சொன்ன வாக்குறுதிகளையாவது நிறைவேற்றுங்கள் என்று சொல்லி போராடுகிற மக்கள் மீதெல்லாம் வழக்கு பதிவு செய்து அவர்கள் மீது அடக்குமுறைகளை ஏவுவது, அரசுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்களை எல்லாம் ஒடுக்குவது, மிரட்டுவது, கைது செய்து சிறையில் அடைப்பது, குண்டாஸ் போடுவது என்று சொல்லி முழுக்க முழுக்க பாசிசத்தின் வடிவமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கிறது. அந்த அரசை அப்புறப்படுத்துவதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய பிரதானமான நோக்கமே தவிர விஜயை எதிர்ப்பதோ விஜயை வீழ்த்துவதோ நாம் தமிழர் கட்சியினுடைய நோக்கமாக ஒருபோதும் இருந்ததில்லை. இந்த புரிதல் இல்லாதவர்கள் தான் என்ன ஒரு எதிர்க்கிறார், ஒரு ஆதரிக்கிறார் என்று சொல்லி குழம்பி போயிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சிக்கு எந்த குழப்பமும் இல்லை. நாம் தமிழர் கட்சி மிக தெளிவாக இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியையும் நாம் தமிழர் கட்சி எப்படி அணுகுகிறது என்பதில் நாம் தமிழர் கட்சி மிக தெளிவாக இருக்கிறது. ஆனால் அதை புரிந்து கொள்ளாத நபர்கள் தான் குழம்பி போயிருக்கிறார்கள்.